Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு நாற்பத்தெட்டு ஏக்கர் கல் குவாரி, அதாவது நாற்பத்தெட்டு ஏக்கர் கல் குவாரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கல் குவாரி எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கல் குவாரி இருக்குது. இந்த குவாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் ரன்னிங்கில் தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தற்சமயம் ரன்னிங்கில் தான் இருக்குது. இதில் வந்து இந்த குவாரி நீங்கள் எடுக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குவாரியில் தற்சமயம் உள்ள மூணு டிப்பர், அதாவது மூணு டிப்பர், ஒரு ஜேசிபி, கிட்டாச்சினி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிட்டாச்சி, ஒரு கம்ப்ரஸன் கம்ப்ரஸன் பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒரு சைப்பர் அண்டு இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த குவாரி கூட உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த குவாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிஷன், அதாவது பர்மிஷன் சொல்லுவாங்க, அப்ரூவல்னு பாம்பா. இன்னும் மூணு வருஷத்துக்கு இதோடைய அப்ரூவல் இருக்குது. இந்த மூணு வருஷத்துக்கு இன்னும் நீங்கள் வந்துட்டு இதில் கல் அதாவது எடுக்கலாம். இது முடிஞ்ச பிறகு திரும்ப நீங்கள் வந்து ரெனியூ பண்ணிடணும். அதாவது வந்துட்டு நீங்கள் இந்த அப்ரூவல் பர்மிஷனை நீங்கள் ரினியூ பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரிப்பட்டதாக ஒரு கல் குவாரி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், நல்ல ரன்னிங்கில் உள்ள ஒரு குவாரி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இந்த குவாரி வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணியாச்சுன்னா நம்மளை இந்த குவாரியை நேரில் கொண்டு போய் நம்ம காணிக்கலாம். காட்டி அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரலாம். நேராக உங்களுக்கு பிடிச்சிருந்தாச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட சிட்டிங் பண்ணி பேசி சுமூகமாக முடித்து தரலாம். பாருங்கள், அப்ரூவல் காப்பி எல்லாமே வந்து உங்களுக்கு கரண்ட்லேயே தெளிவாக இருக்குது. இன்னும் மூணு வருஷத்துக்கு இன்னும் மூணு வருஷத்துக்கு இதில் வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு பர்மிஷன் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ அந்த நிலமையில தான் இதை நம்ம இது விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா இது இதோடைய ஃபைனல் ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், பார்த்து உங்களுக்கு இந்த குவாரி வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்க. நம்ம டைரெக்டாக சைட் விசிட் அண்டு சிட்டிங் தான், நேராக ஓனர்கிட்ட தான் சிட்டிங் தான். சிட்டிங் வந்து நம்ம பேசி கொஞ்சம் முன்ன பின்ன பேசி முடிக்கலாம். அவங்க ஓனர் கேட்குற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா கேட்குறாங்க. ஸோ அதே போல் உங்களுக்கு வந்துட்டு ஆயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், பத்தாயிரம் ஏக்கர் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு நூறு ஏக்கர்லேருந்து இருபதாயிரம் ஏக்கர் வரை வேணும்னாலும் நீங்கள் தயவு செய்து இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட இந்த குவாரி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.